வணக்கம் நண்பர்களே. காதல் கோட்டை அப்படிங்கிற திரைப்படம் மூலமாக ரொம்ப பெரிய பேர் எடுத்தவங்க தேவயானி. 1993 திரைத்துறைக்கு வந்தவங்க. நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க. தெனாலி, பஞ்சதந்திரம், காதல் கோட்டை, சூரிய வம்சம் அப்படின்னு நிறைய திரைப்படங்கள். ஆனந்தம் பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையான படம். நிறைய படங்கள் இவங்களோடது ஹிட்டானது. பாடல்களுமே ரொம்ப அருமையாக இருக்கும். சூரிய வம்சமில் ஒரே பாட்டில் இவங்க கலெக்டர் ஆகிடுவாங்க. அந்த பாட்டு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நம்மளோட லைஃப்பில் இப்படி ஏதாச்சும் ஒரு மாற்றம் வராதா அப்படின்னு நிறைய பேர் இப்போவுமே அந்த பாடலை முணுமுணுத்துட்ருப்பாங்க.
அந்த திரைப்படத்தில் தேவயானி அவர்கள் மிகச் சிறப்பாக நடிச்சிருப்பாங்க. அந்த படத்தில் இட்லி உப்புமா ரொம்பவே ஃபேமஸ் இவங்களுது. தேவயானி அப்படின்னா இட்லி உப்புமா அப்படிங்கிற அளவுக்கு அந்த காட்சி அமைப்பு இவங்களுக்கு நல்ல பேர் எடுத்து கொடுத்தது.
ஆனந்தம் படத்தில் நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு அப்படிங்கிற பாடல் பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் பிடிச்சமான ஒரு பாடல். துருதுரு கேரக்டராக இருந்தாலும் சரி, அதே போல் ரொம்ப அமைதியான கேரக்டராக இருந்தாலும் சரி, ரொம்ப சிறப்பாக பண்ணுறவங்க தேவயானி அவர்கள். தனியார் தொலைக்காட்சியில் இவங்க நடித்த மெகா சீரியல் பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய ஹிட்டாச்சு. அந்தியூர்கிட்ட இவங்க பண்ணை வீடு கட்டி அங்கே விவசாயமும் பண்ணிகிட்ருக்காங்க. நிறைய பொது நிகழ்ச்சிகள்லையும் கலந்துட்டுருக்காங்க.
பாரதி திரைப்படத்தில் செல்லம்மாவாக நடிச்சிருப்பாங்க. ரொம்ப அருமையான கேரக்டர் நடிச்சிருப்பாங்க. அதே போல் தென்னாலி, விண்ணுக்கும் மண்ணுக்கும், அழகி, கோட்டை மாரியம்மன், தென்காசி பட்டணம், சமஸ்தானம்
இப்படின்னு இவங்களோட பட்டியல் நீண்டுக்கிட்டே போகுது.
இயக்குனர் ராஜகுமாரன் அவர்களை காதலித்து திருமணம் செய்து கொண்டவர் தேவயானி அவங்க. இவங்களுக்கு இரண்டு பெண் குழந்தைகள் இருக்காங்க.
இப்போவுமே ஒரு பிஸியான ஒரு நடிகையாக தான் இருக்காங்க தேவயானி அவர்கள். இவங்க ஒரு மிகச்சிறந்த நடிகை அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
இப்போ பார்த்திங்கன்னா நடிகை தேவயானி இயக்குனர் தேவயானியாக மாறியிருக்காங்க. இவங்களோட கடினமான உழைப்புக்கு விருது கிடைச்சிருக்கு. வாழ்த்துக்களும் நிறையவே குவிந்த வண்ணம் இருக்குது. முதன் முதலாக இயக்குனராக அவதாரம் எடுத்திருக்காங்க தேவயானி அவர்கள். இவங்க இயக்கி தயாரித்த கைக்குட்டை ராணி அப்படிங்கிற குறும்படம் ஜெய்ப்பூர் சர்வதேச திரைப்பட விழாவில் விருது வென்று சாதனை படைச்சிருக்கு. இசைஞானி இளையராஜா இசையில் லெனின் படத்தொகுப்பில் உருவாகியுள்ள இந்த கைக்குட்டை ராணி குழந்தைகளோட உணர்வுகளை பேசும் படமாக அமைஞ்சிருக்கு. தேவயானி அவர்கள் சினிமா துறைக்கு அறிமுகமாகி 30 ஆண்டுகள் பல மொழிகளில் நடிச்சிருக்காங்க. 100க்கும் மேற்பட்ட திரைப்படங்கள் நடிச்சிருக்காங்க. இப்போது இவங்க தயாரித்த குறும்படமான கைக்குட்டை ராணி அப்படிங்கிற குழந்தைகளுக்கான சிறந்த திரைப்பட விருதை வென்ற இந்த திரைப்படத்தின் மூலமாக சிறந்த இயக்குனர் அப்படின்னும் நிரூபிச்சிருக்காங்க. டி ஃபிலிம்ஸ் பேனரில் தேவயானி அவர்கள் தயாரித்து எழுதி இயக்கியுள்ள கைக்குட்டை ராணி திரைப்படத்துக்கு இசைஞானி இளையராஜா இசையமைக்க எடிட்டர் லெனின் படத்தொகுப்பை கையாண்டிருக்காங்க. சுமார் 20 நிமிடங்கள் ஓடக்கூடிய இந்த குறும்படமானது குழந்தைகளோட உணர்வுகளை சொல்லுது. தாயை இழந்து தந்தையும் இழந்து வெளியூரில் பணி செய்யக்கூடிய நிலையில் ஒரு பெண் குழந்தை எப்படிப்பட்ட சிக்கல்களை சந்திக்குது அப்படிங்கிறத உணர்வுபூர்வமாக இந்த படத்தில் சொல்லியிருக்காங்க தேவயானி அவர்கள். தான் ஒரு சிறந்த நடிகையாக பதிவு செஞ்சதில் எனக்கு ரொம்ப பெருமை, அதை விட பெருமை ஒரு இயக்குனராக நான் இந்த விருதை வாங்கினது அப்படின்னு சொல்லியிருக்காங்க தேவயானி அவர்கள். இந்த குழுவில் இடம்பெற்ற அனைத்து கலைஞர்களுக்கும் நன்றி தெரிவிச்சிருக்காங்க. படத்தில் நிகாரிகா, VK மற்றும் நவீன் இவர்கள் நடிச்சிருக்காங்க. சர்வதேச திரைப்பட விழாவை போலவே
மற்ற திரைப்பட விழாக்கள்லையும் இந்த குறும்படமானது திரையிடப்பட இருக்குது.
ஃப்யூச்சரில் நிறைய திரைப்படங்களை இவங்க இயக்கி மிகப்பெரிய ஒரு வெற்றியாளராக, ஒரு இயக்குனராக வலம் வரணும் அப்படிங்கிறது தான் நம்ம எல்லோரோட விருப்பமும்.
தேவயானி அவர்களுக்கு நம்மோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். நன்றி நண்பர்களே.